அந்த மாதிரிலாம். ஸோ அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டிலே ராகு பகவானும் பன்னிரெண்டிலே கேது பகவானும் வருகிறார்கள். இந்த ராகு கேது கேது என்ன பண்றார்? அந்த பன்னிரெண்டை கெடுப்பார். இப்போ கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். சார் பன்னிரெண்டுங்கிறது விரயம். அந்த பன்னிரெண்டை கெடுக்கிறதுன்னா என்ன சார்? அந்த விரயத்தை கெடுத்தா என்ன ஆகும்? Minus into minus equal to plus இல்லையா? விரயம் கெட்டு போனால் என்ன ஆகும்? அது லாபமாக கன்வெர்ட் ஆகும். ஆறாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? ஆறு என்பது வியாதி. என்னது வியாதி? ரண ருண ரோக இருக்கக்கூடிய கேது ஒரு நாள் கூட உங்களை தூங்க விடாது. இதுதான் பெரிய ப்ராப்ளம். கேதுன்னா யாரு? கேதுன்னா டிப்ரெஷன் கார்டு. கேதுன்னா யாரு? பன்னிரெண்டாம் இடத்து கேதுங்கிறது என்ன? பன்னிரெண்டாம் இடத்து கேதுங்கிறது வந்து பாம்பு. இந்த பாம்பு பன்னெண்டுல உட்காந்தா என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய குருஜியை தெரியும். நீங்க கன்னிராசின்னா சிரிப்பீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய ஸ்பெஷலே என்னன்னா, நாங்கெல்லாம் மீனோ மீன், சிந்து இப்போ விருச்சிகம் பார்த்தீங்கன்னா தேலு, கடகம் நண்டு. ஆனால் நீங்கள் கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரங்க அறுபது வயசானாலும் நீங்கள் கன்னிராசி தான். ஆண்டவரே, ஒரு வீட்டில் கூட நாங்கள் திருடினதில்லை ஆண்டவரே, உங்களுக்கு போய் திருடர் கூட திலகம்னு பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் காலம் ஃபுல்லாக கன்னிராசி தான். அந்த மாதிரிலாம். ஸோ அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டிலே ராகு பகவானும் பன்னிரெண்டிலே கேது பகவானும் வருகிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி. ஆறிலே வரக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் என்ன, பன்னிரெண்டில் கேது வருவதால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் என்ன என்பதை பற்றி பேசுகிறோம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், கடன் அடைய போது, அதே மாதிரி நீங்கள் வந்து பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதிக்க போகிறீங்க, சத்துருக்களெல்லாம் ஜெயிக்க போகிறீங்க, சத்ரு சம்ஹாரம்லாம் ஏற்பட போகிறதுன்னெலாம் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதெல்லாம் உண்மைதான். பன்னிரெண்டாம் வீட்டு கேது என்ன பண்ணுறார்? அந்த பன்னிரெண்டை கெடுப்பார். இப்போ கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். சார் பன்னிரெண்டுங்கிறது விரயம். அந்த பன்னிரெண்டை கெடுக்கிறதுன்னா என்ன சார்? அந்த விரயத்தை கெடுத்தா என்ன ஆகும்? Minus into minus equal to plus இல்லையா? விரயம் கெட்டு போனால் என்ன ஆகும்? அது லாபமாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ அதனால் பன்னிரெண்டில் கேது வருவது நல்ல விஷயம். இறை மார்க்கத்தில் செல்வீங்க, ஞான தீட்சை பெறுவீர்கள், எல்லாம் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட இறை மார்க்கம். இப்போது அதனுடைய தீமைகள் என்னங்கிறத நம்ம பேச போகிறோம். ஸோ எதுக்காகனா, ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிடும் ஒரு மாத்திரை எடுத்துக்கிட்டால் கூட இந்த மாத்திரையினால என்ன ஏற்படும்? உடம்புல தெம்பு ஏற்படும், அப்படி ஏற்படும், இப்படி ஏற்படும், ரைட்டு. இந்த மாத்திரைனால ஏற்படக்கூடிய கேடு என்ன? இந்த மாத்திரையினால இந்த சைடு எஃபெக்ட் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதனால் வரக்கூடிய கேடு. அந்த சைடு எஃபெக்டை சரி பண்ணுறது தான் இப்போ நம்ம டார்கெட். ஸோ இப்போ ஆறாம் இடத்து ராகு என்ன தருகிறார்?
ஆறு என்பது வியாதி. என்னது வியாதி? ரண ருண ரோக சத்ருஸ்தானம். ரணன காயம், கண்டிப்பாக காயத்தை உண்டு பண்ணுவார் கன்னிராசிக்காரர்களுக்கு. ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் உடல்நிலை வியாதி, சத்ரு என்றால் எதிரி. ரண ருண ரோக சத்ருஸ்தானம். சத்ருக்கள்னா எதிரிகள், எதிரிகளை உண்டாக்குறார் இந்த யாரு? ராகு பகவான். ஸோ இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் தருகிறார். ராகு தரும் வியாதிகள்னா எப்படி இருக்கும்? ராகுன்னா வரக்கூடிய வியாதிகள் எல்லாம் யுட்ரஸ் சம்பந்தப்பட்ட, இனப்பெருக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாத்துலேயும் ராகு பகவான் தருவார். லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தருவார் ராகு. அதாவது சிற்றின்பத்தால் வரக்கூடிய வியாதிகள் எல்லாத்தையும் தருவார். ராகுனா முக்கியமாக பல்லு, முடி, இதெல்லாம் இதிலெல்லாம் பிரச்சனைகளை தருவார். பல்லு, முடி, இதெல்லாம் ராகு தரும் மோசமான பலன்கள், அதையெல்லாம் கெடுப்பார். அடுத்ததாக ராகு பகவான் என்ன செய்கிறார்? ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சத்துருக்கள் எல்லாத்தையும் அழிக்கிறார். அதே நேரத்திலே காயத்தை உண்டு பண்ணுவார்னு சொன்னேன். தேவையே இல்லாமல் காயம், காயம் விடுதல். எங்கேயாவது போயிட்டு சார் எல்லாமே ஒரு ராசி தான். சில பேர் வண்டி வாங்கியிருப்பாங்க, வண்டி பார்த்தீங்கன்னா விழவே மாட்டாங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயோ வா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின வண்டி இன்னும் கருத்தாக ஓட்டுவாங்க. சில பேர் வண்டி வாங்கினீங்கன்னா அடுத்தப்போ ஒரு வாங்கிட்டு வந்த உடனே கீழே போட்டு உடச்சிருவாங்க. கீழே போட்டு ஸ்க்ராட்ச் ஆகி டேமேஜ் ஆகி அந்த வண்டி ஓட்டுற யோகம். ஆறாம் இடம் என்பது விபத்து, பார்க்காமே ஓட்டுறது, கண்ணை மூடிட்டே ஓட்டுறது, ரஜினி ஸ்டைல் பண்ணிகிட்டே ஓட்டுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? வண்டி ஓட்டும் போது ஆக்சிடென்ட் என்பது ஏற்படும், விபத்து. சார் லாரி ஏறி தப்பிச்சவனும் இருக்கான், பட்ட நூல் மாட்டி செத்தவனும் இருக்கான். இதான் அதில் உண்மையிலேயே விஷயம். அந்த விபத்தெல்லாம் விபத்தல்ல, சாதாரண விஷயம்தான். அந்த விபத்திலே ஆபத்து வரை சென்ற விபத்துகளையும் நான் பார்த்துருக்கேன், அலட்டிக்காமல் போன விபத்தையும் நான் பார்த்துருக்கேன். இந்த ராகு பகவான் என்ன தருகிறார்? உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து விபத்துகளை உண்டு பண்ணுகிறார். ஸோ விபத்து வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக காகித மலர்கள், நான் சொல்கிற இந்த பரிகாரம் மட்டும் கன்னிராசிக்காரர்கள் பண்ணுங்க. காகித மலர்கள் இருக்கு, பேப்பர் பூ, அதை எடுத்து உங்கள் வண்டியோட கிராஷ் பேடில் வச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க. உண்மையிலே சொல்கிறேன், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. காகித மலர்கள் வச்சுட்டு போனீங்கன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. பிரபஞ்சத்துக்கும் அதுக்கும் உள்ள ஒரு கனெக்டிவிட்டி. காகித மலர்களை வச்சு நீங்கள் வண்டி முன்னாடி கிராஷ் பேடில் எப்பயுமே அந்த காகித மலர்கள் என்பது இருக்கணும். அது இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட்டே ஆகாது. வண்டி எடுக்கும்போது திருவேற்காடு கருமாரியம்மன், கருமாரியம்மனை கும்பிட்டுட்டு நீங்கள் வண்டி எடுங்க. திருப்பாம்புபுரம், அதில் கையில் வந்து பாம்பு மாதிரியான பிரேஸ்லெட், இந்த பாம்பு பிரேஸ்லெட், பாம்பு மோதிரம், இதெல்லாம் போட்டுக்கிறது இன்னும் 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 சிறப்பு. இதெல்லாம் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும்.
இந்த பிரச்சனைகள் டோட்டலாக சரியாயிடும். என்ன சரியாகும்? உங்களுக்கு இந்த விபத்து என்பதே ஏற்படாது. அப்பயும் விபத்து வர்றதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த ராகுங்கிறது ஒரு பாம்பு, அந்த டெம்டேஷன் இருக்கும் பொழுது அந்த ஆக்சிடென்ட். சரி, அதெல்லாம் கூட விடுங்க. விபத்தை நீங்கள் மேனேஜ் பண்ணிப்பீங்க, உடம்பு ரோகங்கள் வந்தால் நீங்கள் மேனேஜ் பண்ணிப்பீங்க, அதெல்லாம் கூட விடுங்க. பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கேது ஒரு நாள் கூட உங்களை தூங்க விடாது. இதுதான் பெரிய ப்ராப்ளம். கேதுன்னா யார்? கேதுன்னா டிப்ரெஷன் கார்டு. கேதுன்னா யார்? பன்னிரெண்டாம் இடத்து கேதுங்கிறது என்ன? பன்னிரெண்டாம் இடத்து கேதுங்கிறது வந்து பாம்பு. இந்த பாம்பு பன்னெண்டில் உட்காந்தா என்ன ஆகும்னா, ஒரு நாள் கூட தூங்க விடாது. தூக்கம் என்பது இருக்காது. எந்நேரமும் பிஸி. நன்றாக நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன் பிஸியாக இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அதான் உண்மை. நீங்கள் ஏன் பிஸியாக இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. பன்னிரெண்டாம் இடத்து கேது என்ன தருகிறார்? உறக்கமின்மையை ஏற்படுத்துகிறார். எப்போ பார்த்தாலும் hectic pressure. Sir, imaginary fear, real ஃபியர்னு ரெண்டு இருக்குது. ரியல் ஃபியர் என்னமோ ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த இமேஜினரி ஃபியர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இமேஜினரி ஃபியர்னால தான் நீங்கள் ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. எதையாவது ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்களே இது அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ, விடிஞ்சால் வேலை இருக்குமான்னு தெரியுமா, வேலை இருக்காதோ, அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ, இது எல்லாத்தையும் தர்றது யார்? இந்த பன்னிரெண்டாம் இடத்து கேது. பன்னிரெண்டாம் இடத்து கேது என்பது சன்னியாச யோகத்தை உண்டாக்கும்னு சொன்னேன். பரதேச யோகம்னு பேர். அது என்ன பரதேச யோகம்? உங்களுக்கு என்ன தந்துருவாருன்னா, அந்த பன்னிரெண்டாம் இடத்து கேது பற்றற்ற நிலையை உண்டாக்கிடுவார். எது மேலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேலையை விட்டு போயிடலாம், நம்ம எதுவுமே வேணாம், சட்டையை கழட்டி கொடுத்துட்டு எனக்கு இந்த வேலையே வேணாம், சொடலை ஊற விட்டே போயிட்டான்னு ஐயா கிட்ட சொல்லிடு, கிணத்தக்கானு ஒரு கேஸாடா அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு எமோஷனாக வருது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ரிசைன் பண்ணிடுவான். ஏதாவது கம்பெனியில் ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா இந்த ப்ராப்ளத்துக்கு காரணம் காரணமான நான் இனிமேல் வேலையில் இருக்கிறது தப்புன்னு என் பதவியை ரிசைன் பண்ணுறேன்ட்டு எமோஷனில் ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவான். அடுத்து ரெண்டு நாள் கழித்து கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டோமோ, நம்ம எதுக்கிட்ட ரிசைன் பண்ணோம் இப்போது அப்படிங்கிற மாதிரி அடுத்த மூணு நாள் கழித்து, ஐயா இதை வச்சுக்கோங்க ஐயா, காக்கி சட்டை கொடுங்க ஐயா, போட்டுக்கிறேன்னா யூனிஃபார்மா அதை கூட போட்டுக்கிறேங்க ஐயா, என்னை வேலையை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிடாதீங்கய்யா, நீ தான் என்னவோ ரோசமாக ரிசைன் பண்ணிட்டு போனேன், தெரியாமல் பண்ணிட்டேயா, தப்பு தப்பு தப்பு. என்னன்னா அந்த எமோஷன் உருவாக்கிட்டே இருப்பார். பன்னெண்டாம் இடத்துக்கு கேது என்ன படுகிறார்? எமோஷனை உண்டாக்குகிறார். எதுக்குமே திடீர் திடீர்னு முடிவு. இந்த பாகுபலி படத்தில் ஒரு மாதிரி தான், தவறு செய்து விட்டாய் தேவசேனா, வெட்ட வேண்டியது கைகளை அல்ல தலையை அப்படிங்கிற மாதிரி. எவனோ ஒருத்தன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், மேனேஜர்கிட்ட போயிட்டு தவறு செய்து விட்டீர்கள், இவன் இப்படி பண்ணவனை இப்படி பண்ணக்கூடாது, இதையே கிழிச்சு போட்டுருணும், ஏ கிழிக்காதடா பில்லுடா, எமோஷன். அதுக்கு உட்காந்து என்கொயரி வரும், ஹெச்ஆர்ட்ட விளக்கம் சொல்லணும். ஆமாம், பில்லு கிழிச்சு போட்டிக்கலாமே, எமோஷனில் கிழிச்சிட்டாங்கய்யா. எமோஷனில் வான் பேப்பர் எடுத்து கிளிமேன், கம்பெனி பில்லு எதுக்கு மேன் கிழிச்ச? அப்புறம் நீங்களே போய் அந்த வெண்டாரை ஃபாலோ பண்ணி பில்லை ரீபில் வாங்கிட்டு வந்து தேவையா கோபால் இதெல்லாம்? அந்த நேரத்தை எமோஷன் எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுங்க. இது ரெண்டு தான் கன்னிராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஸோ அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா பெனாங்கில் வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம், உங்களுடைய புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.